கனியரின் கயமைச் செயற்பாடுகள் அம்பலமாகியுள்ளது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பணிமனையில் அன்னை தலைமை நிர்வாகத்தால் நிராகரிக்கப்பட்ட வைத்வேத் வளாக நிருவாக உறுப்பினருடன் இரகசிய கூட்டம். அன்பான வைத்வேத் வளாக பெற்றோர்களே, கடந்த காலத்தில் ரொம்மன் வளாகத்தில் நடைபெற்ற கூட்டங்களில் கூச்சல்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி இதுவரையில் ஆண்டு கூட்டத்தை நடத்த முடியாமல் உள்ள சூழலை உருவாக்கிய அதே நிலையே கடந்த மாதத்தில் இருந்து வைத்வேத் வளாகத்திலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழப்பங்கள், கூச்சல்கள், அமைதியின்மை அனைத்திற்கும் பின்னால் இருந்து திட்டமிட்டு அதை நடைமுறைப்படுத்துவது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பது தற்போது ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. யாப்பு விதிகளுக்கு முரணாக வைத்வேத் வளாகத்தில் நிர்வாகத் தெரிவு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிர்வாக தெரிவிற்கு பின்புலத்திலிருந்து அனைத்து நடவடிக்கைகளையும் திட்டமிட்டு செயல்படுத்தியது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரே என்பதை அறிய முடிகின்றது. கனியரின் தலைமையில் விதிகளுக்கு மாறாக தெரிவு செய்யப்பட்ட புதிய நிர்வாகம் என்று கூறிக்கொள்ளும் நிர்வாக உறுப்பினர்களை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பணியகத்துக்கு அழைத்துச் சென்று விருந்துபசாரம் செய்து அவர்களுக்கு பல கண்டிப்பான பணிப்புரைகளை விடுத்ததாக தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தில் பணி செய்கின்றோம். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட தலைமை நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றுகின்றோம் என்று இன்று கதைகள் அளந்தபடி தற்போது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுடன் கூடிக்குலாவும் இந்த புதிய நிர்வாகத்தில் சிலர் செய்யும் அராஜகம் எத்தனை வைத்வேத் பெற்றோர்களுக்கு தெரியுமோ என்பது தெரியவில்லை. அன்னை பூபதி கலைக்கூடத்திற்கு என்று ஒரு கட்டடம் இருக்கின்றது. அந்தக் கட்டடத்தில் உரிய கூட்டங்களை நடத்தாமல் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பணியகத்தில் அன்னையின் கூட்டங்களை கொண்டு நடத்துவதற்கு யார் இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை வழங்கியது?
வேண்டுமென்று திட்டமிட்டு மக்களை குழப்பிவிடும் பணியை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தொடர்ந்து செயற்படுத்துகின்றது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கூட்டங்களை வேறு ஓர் இடத்தில் நடத்துவதால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளைப் பற்றி ஒரு கணமெனும் யோசித்தார்களா? சண்டியன் கணியனும் முதியவர் முரளியாரும் சின்னப்புத்தி சிவத்தாரும் தான் இந்தக் கூட்டங்களின் பின்னணியில் அதிமேதாவித்தனத்தோடு திட்டமிட்டு நடந்து கொண்டதாக எமக்கு உள்ளக தகவல்கள் கசிந்துள்ளன. இவர்கள்தான் தமிழர்களை வழிநடத்த புறப்பட்டுள்ள தலைவர்கள் என்பது நகைப்பிற்கிடமானது. எனவே வைத்வேத் வளாக அன்பான அங்கத்தவர்களே, பெற்றோர்களே, தற்போது உங்கள் வளாகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனை அராஜகச் செயற்பாடுகளுக்கும் பின்னால் நின்று மக்களை குழப்பிவிட்டு அதில் குளிர்காயும் வேலைகளை பார்ப்பது வேறு யாரும் அல்ல, தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவர்களின் கபட நாடகத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வளாகத்தின் எதிர்காலம் உங்கள் கைகளிலேயே உள்ளது. சிந்தித்து யாப்பின் நெறிமுறைகளுக்கு அமைய அமைதியாக செயற்பட முயலுங்கள். அதுவே எமது எதிர்கால சந்ததியினரின் கற்கைச் செயற்பாடுகளுக்கு ஏதுவாக அமையும். நன்றி. வாய்மையே வெல்லும். நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.